ஏய், வெட்டியா உட்காந்து போய் சோறு போட்டு வரலாம்ல, போ சோறு போட்டு வா.
சோறு கூட போட்டு திங்க மாட்டியா?
போய் போட்டு வா. தண்ணி கொண்டார ஆள் வர சொல்லிட்டா, போய் தண்ணி மொண்டு வா போ.
ஏண்டா தண்ணி கூட நீ மோந்து குடிக்க மாட்டியா? அந்த பிளேட்டு தான் தண்ணி மட்டும் சொல்லுவியா? போய் மோந்து கூட நீ உட்கார சாமி.
எல்லாம் என் நேரம்.
அம்மா, ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த ஆப்பிள காணோம்மா.
நான் தான் தின்னேன், என்ன இப்போ இதுக்கு?
ஏண்டா அந்த பிள்ளைக்கு வாங்கி வச்சு ஆப்பிள் எடுத்து சாப்பிட்றா? சாயங்காலம் வாங்கி தரவா சாமி.
சும்மா உன் பிள்ளைங்க நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காமா? ஏய் ஜா.
அம்மா அம்மா, இவனை வந்து பாருமா. கட்டில் ஏற்படுத்திட்டான்.
டேய் கீழே இறங்கி படுறா, அந்த பிள்ளை படுக்கணும், மாசமா இருக்குல்ல.
அம்மா, நான் எப்போ இங்கே தான்மா படுப்பேன், இங்கே தான் தூங்குவோம் போ.
காலை தூக்கி போட்டுற, கீழே இறங்கி படுற, அந்த பிள்ளை படுக்கட்டும்.
எல்லாம் என் நேரம். ம். பே.
ஏ, என்ன என் மேலே கோவமா?
நான்லாம் யார்கிட்டையும் பேச தயாராக இல்லை.
என் மேலே கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியும். நான் இங்கே வந்ததுலேருந்து தானே அம்மா உன்னை திட்டிக்கிட்டே இருக்கு. நான் வேணா மாமா வர சொல்லி ஊருக்கு போய்க்கிறேன். நீ ஏன் இங்கே ஜாலியாக இரு.
நான் யார்கிட்ட விளாட போகிறேன்? உன்ட்ட தான் விளையாட போகிறேன். இருக்க வரைக்கும் நீயும் சந்தோஷமாக இருந்துட்டு போ.